காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 160. ஆச்சாரமும் அலுவலக நடைமுறையும். ஆபீஸுக்கு கூட சட்டை போட்டுக்கொள்ளாமல் தான் வருவோம் என்று அத்தனை பேரும் உறுதியாய் இருந்தால் இந்த குடியரசு யுகத்தில் சர்க்கார் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஷர்ட்டிங், டெய்லர், லாண்ட்ரி எல்லா செலவும் மிச்சம். காந்தி 4 முழ வேஷ்டியும் துண்டுமாகவே கிங் எம்பரர் வரைக்கும் போகவில்லை. ஸ்வதேசி உடுப்பு வந்து இதில் நான் ஆசைப்படுகிற மாதிரி பட்டு மோகமும் போய்விட்டால் செலவு ரொம்ப மட்டுப்படும். தோய்க்காவிட்டால் மடி இல்லை. சூட்டு தினமும் தோய்க்க முடியுமா? பார்வைக்கு அது எத்தனை சுத்தமாக இருந்தாலும் அனாச்சாரம்தானே, வேர்வைதானே. இப்போது ஏதேதோ செயற்கை துணி தினுசுகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனால் கால் சராய் கூட தினமும் நாமே தோய்த்து போட்டு விடலாம். உடனேயே காய்ந்துவிடும். பிழிந்தால் கூட அதிலே மடிப்பு விழுவதில்லை. அதனால் லாண்ட்ரிக்கும் போட வேண்டியதில்லை என்று இவர் சொல்கிறார். ஆனால் இம்மாதிரி ஆர்டிஃபிஷியல் வஸ்திரமே சாஸ்திர சம்மதமானது இல்லை. பருத்தியாகவோ பட்டாகவோ தான் இருக்க வேண்டும். நானோ பட்டும் வேண்டாம் என்று சொல்லி அந்த செலவும் இல்லாமல் பண்ணுகிறேன். இப்போது கோல்தாரிலிருந்து பண்ணுகிற அநேக அனாச்சார வஸ்துக்கள் தான் பிளாஸ்டிக் இதில் சேர்ந்ததுதான் சர்வ வியாபகமாய் இருக்கின்றன. நம் சரீரத்தின் மேலேயே இம்மாதிரி உடுப்பு போட்டுக்கொள்வது ஆச்சாரத்துக்கு தோஷம்தான். இவரே சொல்கிறார், இம்மாதிரி துணி வழியாக காற்று உள்ளே போகிறதில்லை. நம் சீதோஷ்ணத்தில் இது ஆரோக்கியத்துக்கு உகந்ததில்லை என்று சில டாக்டர்கள் சொல்கிறார்கள் என்று. அநேக மாசங்கள் வெயிலிலும் புழுக்கமுமாகவே உள்ள தட்சிணத்தில் சட்டை அவசியமே இல்லை. குளிர்காலத்திலும் கூட நன்றாக துண்டை போர்த்தி கொண்டு விட்டால் போதும். சால்வைக்கு விழுப்பு தோஷமே கிடையாது, போர்த்தி கொள்ளலாம். இப்படி வழக்கமாய்விட்டதே என்றால் அந்த வழக்கமும் புதிதாக 1.5 நூற்றாண்டில் ஏற்பட்டதுதானே. ஜனங்கள் ஏகோபித்து மனசு வைத்துவிட்டால் எந்த வழக்கத்தையும் மாற்றிவிடலாம். ராஜாங்கம் அல்லது கம்பெனிகளில் அதிகாரஸ்தானத்தில் இருப்பவர்கள் ரூலை மாற்றும்படி பண்ணிவிடலாம். டிரெஸ் விஷயம் மாத்திரமில்லை, சாஸ்திரியமான வேறு சில விஷயங்களிலும் ஆபீஸ் அனுமதிக்காதே, ஆபீஸ் நடைமுறை இதற்கு இடம் கொடுக்காதே என்று சொல்கிறார்கள். ஏகாதசியில் விரதம் இரு என்கிறீர்களே, ஆபீஸில் லீவு தருவார்களா? எப்படி பட்டினி கிடந்து கொண்டே வேலை பார்ப்பது? அமாவாசைக்கு யகோத்தமான காலத்தில்தான் தர்ப்பணம் பண்ணுவது என்றால் ஆபீஸுக்கு லேட்டாகி விடுமே என்றெல்லாம் கேட்கிறார்கள். நான் சொல்கிறேன், சகல ஜனங்களும் ஏகாதசி உபவாசம் இருப்பது சாஸ்திர காலப்படி அமாவாசையை தர்ப்பணம் பண்ணுவது என்று தீர்மானமாக செய்து காட்டினால் தன்னால் ராஜாங்கத்தில் லீவு விட்டு விடுவார்கள். ஜனங்கள் கிளம்பினால் எல்லாம் சரியாய்விடும். அனாவசியத்துக்கெல்லாம் கிளம்பி தாங்கள் சொல்கிற மாதிரி சர்க்காரோ கம்பெனி முதலாளிகளோ செய்யும்படி பண்ணவில்லையா?
அந்த ரைட் இந்த ரைட் ஸ்ட்ரைக் டெமான்ஸ்ட்ரேஷன் என்று அந்த டே இந்த டே என்று கொடியை பிடித்து கொண்டு சுத்தப் போகிறோம், சத்தம் போட போகிறோம் என்றால் லீவ் விடவில்லையா? நமக்கு நிஜமாக ஸ்ரத்தையும் தைரியமும் இருந்தால் எதையும் நடத்தி கொண்டு விடலாம். வெள்ளைக்காரன் நாளிலேயே சர் டி முத்துசுவாமி ஐயர் மாதிரி பரம ஆச்சாரமாய் இருந்து கொண்டே ஜட்ஜு பதவி வரை வகித்தவர்கள் இல்லையா என்ன? நம்பிக்கையோடு சுத்தராக சிஷ்டராக ஒருத்தர் இருக்கிறார் என்றால் இன்றைக்கும் லோகம் தான் எத்தனை கெட்டு போனாலும் அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கத்தான் செய்கிறது. மற்ற ட்ரெஸ் உடுப்புகளில் எத்தனை வசீகரம் இருந்தாலும் அதிலே ஜனங்களுக்கு இல்லாத பக்தியும் மரியாதையும் நல்ல ஆச்சாரசீலராய் இருக்கிற ஒருவர் ஸ்நானம் பண்ணிவிட்டு பட்டை பட்டையாக விபூதியோ நாமமோ போட்டுக்கொண்டு எதிரே வந்தால் ஏற்படுகிறது. ஆச்சாரத்துக்கென்று ஒரு காந்தி உண்டாகிறது. அது யாரையும் நமஸ்காரம் பண்ண வைக்கிறது.